கைஸ், இன்றைக்கி கதம்ப சாம்பார் தான் பார்க்குறோம். ஒரு நாலு அவரைக்காய், மூணு கத்திரிக்காய், ஒரு கேரட், ரெண்டு கேரட், ஒரு சின்ன உருளைக்கிழங்கு இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி, இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணியிருக்கோம். புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தோரம்பருப்பும் க இது பைத்தம்பருப்பும் கலந்து விளக்கெண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன் குக்கரில். இது வந்து காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்து சாம்பார் ரெடி பண்ண போகிறோம். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டேன். அடுத்தது வெந்தயம், அது வெடித்ததுக்கப்புறம் போடணும். வெந்தயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், கறி லீவ்ஸ் போட்டு வதக்கிக்கலாம். இது வதங்கின அப்புறம் மற்ற தக்காளி காயெல்லாம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்கிடுத்து எல்லாமே தக்காளி எல்லாமே சேர்த்துட்டோம். காய் கொஞ்சம் வதங்கினது வதங்கின அப்புறம் நம்ம புளி தண்ணி விடணும். இது பெருங்காயம், கட்டி பெருங்காயம் உடச்சி போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். புளி தண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதை அப்படி கரைச்சிட்டு, நார் புளி இருக்கிறதுனால நம்ம ஊற வச்சு கரைச்சிக்கிறோம். இந்த மாதிரி புளி எடுத்துடணும் புளியை. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது புளி தண்ணி எவ்வளோ உங்களுக்கு தண்ணி வேணுமோ அதை நீங்கள் குவான்டிட்டி பார்த்து விட்டுக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணிவிட்டு கல் உப்பு போட்டுடலாம். உப்பு சேர்த்தாச்சு, எல்லாமே சேர்த்தாச்சு. இதை நல்லா காய் வேகட்டும், கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம வந்து இந்த தாளிப்பு கறி வடகம் இருக்கு இல்லையா, சம்மரில் போட்டு வைக்கிறது, அதுவும் இதில் தாளித்து விடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக. வச்சுட்டு காயெல்லாம் வெந்துட்டு இப்போ நம்ம வந்து இந்த வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, அதை வந்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு வடகம்லாம் தாளித்து விட போகிறதில்ல, இப்படி தான் மிக்ஸ் பண்ணிவிட்டு நெய் மட்டும் மேலே பண்ணிவிட்டு அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணுங்கள். Thank you so much.